அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாளில் இப்போது ரொம்ப சிறப்பாக புனித நீராடி பக்தர்கள்லாம் தரிசனம் செய்துட்டு வராங்க. பொதுவாகவே ஆனி மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு தான். இதில் குறிப்பிட்டு மிக பெரும் கோவில்களில் கூட புனித நீராடி பக்தர்கள் தங்களுடைய வழிபாட்டை செஞ்சுட்டு வராங்க. அதில் முக்கியமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலில் பிரசித்தி பெற்ற சிவனுடைய ஆலயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த கோவிலில் இங்கு அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதனால் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்துட்ருக்காங்க. இதை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆனி அமாவாசை நாளில் மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்தால் நல்லது அப்படிங்கிற எல்லா முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவ சிவ என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க மூன்று முறை. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் மேலும் மேலும் சந்திச்சுட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ராமேஸ்வரம் கோவிலில் எப்போவுமே அமாவாசை நாட்களிலும் மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த மாதிரி முக்கியமான வழிபாட்டு நேரங்களில் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அதிலும் குறிப்பிட்டு புனித நதியில் அந்த புனித கடலில் நீராடி கா அதனுடைய காலை நினச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புண்ணியம் சேரும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியதில் இந்த இடத்துல ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. நாடு முழுவதும் இருந்து நாள்தோறுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தருவாங்க. அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறதால அதன்படி ஆனி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வாகனங்களில் கூட வந்திருக்காங்க. அதிகாலையிலேயே அக்னி தீர்த்த கடல்ல புனித நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுத்து வந்திருக்காங்க. வட மாநிலத்தில் இருந்து கூட பக்தர்கள் கடற்கரையில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. கடற்கரை மணலில் சிவலிங்கம் செய்து அதன் பிறகு அதற்கு பூஜை செய்து அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி இருக்காங்க. பிறகு ராமநாத சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகளில் புனித நீராடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ராமநாத சுவாமி பர்வத வர்தினி அம்பால தரிசனம் செய்திருக்காங்க. பக்தர்களுடைய வருகையை முன்னிட்டு கோவில் கடற்கரையில் அதிகமான பாதுகாப்பாக போடப்பட்டிருக்கு. ராமேஸ்வரத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு கூடுதலாக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பக்தர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த ஆனி அமாவாசையில் என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதம்தான் ஆனி மாதம். நம்ம நம்மளுடைய வேத சாஸ்திரங்கள் ஒரு வருடத்தில் மொத்தமாக தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. தமிழ் வருடப்பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, மகாலய அமாவாசை உள்ளிட்ட தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்களையும் ஒருவர் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையும் வந்திருக்கு. குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ஆறு மணிக்கு அமாவாசை தொடங்கியிருக்கு. எனவே அமாவாசை நேர இரவு வழிபாட்டை இன்னும் நாம் செய்திருக்காங்க. அதே போல் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை மற்றும் குளத்தங்கரையிலும் மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும் அப்படின்னும் வீட்டின் பூஜாரியை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருந்தது. பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தீப தூபங்கள் கொளித்து வழிபாடு செய்வது நல்லது. சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதன் மூலமாக முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வர வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிந்த பிறகு தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக இந்த நாளில் மாமிசம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதோடு வெங்காயம் பூண்டு தவிர்ப்பது நல்லது. தர்ப்பையில் படக்கூடிய இந்த படும் தர்ப்பணங்களை ஸ்வாதாதேவி எடுத்து செல்வதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பித்ரு வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிப்பது கருப்பு எள்ளும் புனிதம் நிறைந்த தர்ப்பை புல்லும் தாங்க. இந்த ரெண்டுமே ரொம்பவே உயர்ந்த சக்தி கொண்டது அப்படின்னு சொல்கிறதால இதை வைத்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எள் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவினுடைய வியர்வையில இருந்து தோன்றியது. தர்ப்பணம் சிரார்த்தம் செய்யும் போது கருப்பு எள்ளை பயன்படுத்தும் போது பித்ருக்கள் முழு திருப்தி அடையிறாங்க என்பது ஐதீகம். தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் நலம் தேர்பவர்கள் ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்கு உரிய பூசணிக்காயை உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை நசுக்கியும் திருஷ்டி கழித்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாள் அமாவாசை ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறதால சாபங்களையும் பாவங்களையும் துடைக்கக்கூடிய தூய்மையாக்கக்கூடிய நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். சில குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக கொடிய வினைகள் சூழ்ந்து நிம்மதி குறைந்து போகக்கூடிய தன்மையை பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா சுப காரியங்களுமே தடை கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதாவது நம்ம முன்னோர்களுடைய சாபமோ பாவமோ ஒரு வருத்தமோ இல்லாமல் இருந்தது அப்படின்னா இப்படி நிகழாது.
எல்லா சுபகாரியங்களுமே அவர்களுக்கு தடையாகவே இருக்கும். இதனால தான் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வரன்னு பார்ப்பாங்க. ஆனால் அந்த திருமணம் நடக்காமே கைகூடாமையே இருக்கும். எவ்வளவோ முயற்சி செய்தும் அது கைகூடியே வராது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் திருமணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கடற்கரை இருக்கக்கூடிய இடத்துல வேதியர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்கறது, அந்த அதற்கு உரிய கடமைகளை செய்கிறது நிறைய பேர் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த விபத்துகளும் அகால மரணங்களும் கூட நிகழும் அப்படின்னும், அது போன்ற கொடிய பாவங்கள் தீர பிதுர் தேவதைகளை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு காலதேவனுடைய மூன்றாவது ராசியில் அதோ அதாவது சகோதர ராசி அமாவாசையில் நிகழ்வதால் அவசியம் நீத்தார் வழிபாடு நடத்தணும். அதன் மூலமாக குடும்பத்தில் சகோதர ஒற்றுமை பெருகும். அதற்கு காரணம் இன்னைக்கும் செவ்வாய்க்கு உரிய மிருகசிரிஷம் நட்சத்திரம், அதில் சந்திரன் பிரவேசிக்கும் பொழுது தான் அமாவாசை நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை சகோதரர்கள் க அப்படின்னு சொல்லப்படுறதால இந்த நாளில் முன்னோருடைய வழிபாடு குடும்ப ஒற்றுமையை ஓங்க செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு பெரியவரை அழைத்து வீட்டில் சாப்பாடு கூட கொடுக்கலாங்க, என்ற தட்சணையும் கொடுக்கலாம். முன்னோர்கள் ஆசி இதனால் கண்டிப்பாக கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதால பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் திருவாதிரை நட்சத்திர நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையான இந்த நாளில் பகல் பதினொன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு தான் தொடங்குது. அதிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடத்தப்படும். முன்னோர் வழிபாடு சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னும், மேலும் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களுமே நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து அமாவாசை என்பதால் இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் ரெண்டுமே இரண்டு மடங்கு பலனை தரக்கூடியது. நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக கோளாறுகள், பித்ரு சாபம் இவையெல்லாம் நீங்க சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம தானமாக வழங்குவது முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆஷாட அமாவாசை என்று சொல்லக்கூடிய ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குவது ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த நாளில் கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்குவது சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை பெறுவதோடு ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பலத்தையும் அதிகரிக்க செய்யும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மன நிறைவு ஆகியவற்றை தருவது தான் இந்த ரெண்டு கிரகங்களும். இப்படி முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் சிக்கல்கள் விலகி சுபிட்சங்கள் பெருகும். திருமணம் காலதாமதமான நிலையில் இவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஆனி அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், ராமேஸ்வரத்தில் எப்படி பக்தர்களுடைய வழிபாடு இருந்தது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.